தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய பழக்கத்தை கட்டுப்படுத்த திமுக அரசு தவறிவிட்டதாக குற்றம் சாட்டி அதிமுக சார்பில் தஞ்சையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் உயிர் பலிக்கு பொறுப்பேற்று தமிழக முதல்வர் பதவி விலக வேண்டும். தமிழகத்தில் கள்ளச்சாராய புழக்கத்தை கட்டுப்படுத்த திமுக அரசு தவறிவிட்டதாகவும் குற்றம் சாட்டி தஞ்சை தலைமை தபால் நிலையம் முன்பு அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தஞ்சை மத்திய மாவட்ட செயலாளர் மா. சேகர் தலைமையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் அதிமுகவினர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினார்கள்.
கள்ளச்சாராய விற்பனைக்காக
அம்மா இன்வெர்டர். ம் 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 சரி, ரைட், பார்ப்போம்.
ஓங்குக புரட்சித் தலைவி அம்மாவின் நெடும்புகழ். வெல்க வெல்க வெல்கவே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.